Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே கர்த்தர் அதிகமான ஊழியங்களை தேவன் கொடுத்து நடத்தினார். அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஜூலை மாதம் வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை இப்போது நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்றும், அதே யோபு புஸ்தகத்தில் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாக சொல்லுகிறது, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களையும் அவர் செய்கிறார். ஆண்டவர் பாருங்க, இந்த ஜூலை மாதத்துல நீங்கள் எதிர்பார்க்கிற, நடக்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிற எல்லா காரியத்தையும் இந்த மாதத்திலே தேவன் வாய்க்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் யோபு தான் இழந்த எல்லா நிலைமையிலும் தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று தேவன் மீது மிக பெரிய நம்பிக்கை, விசுவாசத்தை யோபு வைத்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இதற்கு நாம் ஒரு நடக்கக்கூடாத காரியம் வேதத்துல இப்படி ஒருத்தருக்கு நடந்துதான் பார்த்தீங்க அப்படின்னா நடந்ததுங்க. ரோமர் ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வசனம் வரையில அங்க நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் பார்த்தீங்க அப்படின்னா நூறு வயதாயிடுச்சுங்க, அவருக்கு பிள்ளை இல்லை, நூறு வயதாயிடுச்சு. உன் சந்ததி பதினெட்டிலிருந்து நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு வரையில நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவும் இல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தார். ஆபிரகாமுடைய விசுவாசம் பாருங்க, நம்புறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா இவருக்கு நூறு வயசு ஆயிடுச்சு, சாராளுக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, கர்ப்பம் அடைந்தாயிற்று, அடைக்கப்பட்டாயிற்று.
ஒரு வாய்ப்பே கிடையாது. நூறு வயசுல ஒருத்தர் குழந்தை பிறக்குன்றது சாத்தியமே கிடையாது. ஆனால் ஆபிரகாம் தனக்கு வயதாயிடுச்சுன்னோ சாராளுக்கு கர்ப்பம் போயிடுச்சுன்றோன்றதான் அதை யோசிக்கவே இல்லை. கர்த்தர் சொன்னார் எனக்கு கொடுப்பார்னு, அதை மாத்திரமே விசுவாசிச்சாரு. அந்த விசுவாசம் பாருங்க கடைசியில சொல்லுது இருபத்தி ரெண்டாவது வசனம், நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம் நூறு வயதிலே பிள்ளை பெற்றெடுத்தார். ஈசாக்கை தேவன் அவருக்கு கொடுத்தார். பாருங்க, உங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எதுவுமே நடக்கல, இத்தனை காலம் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணியாச்சு, ஜெபம் பண்ணியாச்சு, எல்லாம் நடந்துச்சு, வாக்குத்தத்தெல்லாம் நம்ம சபையில கொடுத்தாச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்குத்தத்தெல்லாம் கொடுத்தது இன்னும் உங்க வாழ்க்கையில நிறைவேறலையா? நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நிச்சயம் அதை நிறைவேற்ற வல்லவர். அவர் வாக்கு மாறாதவர், பொய் சொல்ல மனிதர் அல்ல, மனம் மாற மன புத்திரன் அல்ல. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை எல்லா காரியத்திலும் தப்புவிக்க வல்லவர், உங்களை விடுவிக்க வல்லவர், அற்புதம் செய்ய வல்லவர். இயேசு என்ற நாமத்தில வல்லமை உண்டு, இயேசு என்ற நாமத்தில அற்புதம் உண்டு. இயேசுவால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு பெரிய அற்புதத்தை பார்க்க போறீங்க. அதனாலதான் யோபு தான் இழந்த எல்லா நிலையிலும் ஒண்ணுமே இல்லை, யோபு கையில எல்லாத்தையும் இழந்துட்டார். அந்த இழந்த நிலவில பாருங்க, யோபு சொல்றாரு, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பாருங்க, வைத்தியருக்கு கூட தன்னுடைய எல்லா ஆஸ்திகளையும் செலவழித்த அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, மார்க் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்துல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வாசிச்சு பாருங்க. பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, டாக்டருங்க கைவிட்டுட்டாங்க, ஆனா இயேசு எனக்கு விடுதலை கொடுப்பார்னு சொல்லி ஒரு விசுவாசத்துல ஓரத்துல வந்து அவருடைய ஆடையுடைய ஒரு முனையை தொட்டாங்க, அவங்க சொஸ்தமாயிட்டாங்க. ஆண்டவரை முழுமையா நம்பி விசுவாசத்தோடு அவரிடத்துல வர அவருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். லாசரு மரித்து நான்கு நாட்கள் ஆகியும் அவங்க சகோதரியுடைய கண்ணீரை கண்டு அந்த கண்ணீருக்கு அவர் பதில் கொடுக்கிறார். உங்களை ஒரு நாளும் திக்கற்றவர்களாய் விட மாட்டார். உங்களிடத்துல வருவார், உங்களிடத்துல வருவார். நீங்க நம்ப முடியாத, கிரகிக்க கூட முடியாத பெரிய காரியங்களை இந்த மாதத்தில் அவர் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு செய்தார், எனக்கு செய்தார், என்னுடைய ஊழியத்திலே செய்தார். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார், உங்கள் வேலையிலே செய்வார், உங்கள் ஊழியத்திலே செய்வார்.
விசுவாசத்தோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை இந்த மாதத்திலே செய்ய போகிறார். அல்லேலூயா. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பாவுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். இந்த நாளிலே இந்த யூடியூப் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒரு அற்புதம் செய்வீராக. யோபு பக்தன் சொன்னது போல ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் அவர் செய்கிறார் என்ற அந்த விசுவாசம் எங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். இப்போது விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய இருதயத்திலும் தேவன் அவருடைய இருதயத்தின் நினைவுகளை, சிந்தனைகளை என் தேவன் என் நடப்பிக்க போகிற தயவுக்காக, கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இப்ப படிக்கிற பிள்ளைகள் படிப்பை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஊழியம் செய்கிறவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வேலைக்கு செல்பவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். தேவன் தாமே பெரிய காரியங்களை செய்ய போகிற தயவுக்காக, கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீ சொல்லிவிட்டு நீ செய்ய போகிறீர். எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இப்ப ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.